புலிக்குப் பிறந்தது பூனையாகுமா அப்படின்னு சொல்கிறது பழமொழி உண்மையாக இருக்குது. அதே போல் அப்பா 8 அடி பாஞ்சா மகன் 16 அடி பாய்வான் அப்படிங்கிறதும் ப்ரூவ் ஆயிருக்கு. யாரை சொல்ல வரேன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஏகே அஜித்குமாருடைய மகன் ஆத்விக் வந்து சென்னையில் நடந்த ஒரு ஓட்டப்பந்தய போட்டியில் வந்து 3 பிரிவுகளில் முதலிடம் பிடித்து 3 தங்க பதக்கங்களை வாங்கியிருக்காரு. உண்மையிலே வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த 2025, அதுவும் பர்டிகுலராக இந்த ஜனவரி மாதம் அஜித்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அது மீண்டும் ஒரு உண்மையாயிருக்கு. இப்போ தான் கடந்த பொங்கலுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த 24H car ரேஸில் வந்து அஜித்தோட டீம் வந்து தேர்ட் பிளேஸ் வின் பண்ணி இந்தியாவுக்கே பெருமை தேடி கொடுத்தாங்க. அந்த வெற்றியை வந்து உலகமே கொண்டாடினாங்க. அதுவும் அஜித் ரசிகர்கள் வந்து இப்போ வரைக்கும் அதை ட்ரெண்ட் செக்டரில் வச்சுருக்காங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அஜித்தினுடைய மகன் ஆத்விக் வந்து ஒரு சென்னை லெவலில் சென்னை எஃப்சி ஓட்டப்பந்தயம் போட்டி நடந்தது. அந்த ஓட்டப்பந்தயத்தில் 100 மீட்டர், 400 மீட்டர், அப்புறம் வந்து இந்த குரூப் 400 மீட்டர்ஸ், அது மூணுலேயுமே வந்து முதலிடம் பிடிச்சிருக்காரு. அதுவும் வந்து அவர் ஓடின அந்த வீடியோ வந்து அஜித்தினுடைய மனைவி ஷாலினியும் ஆத்விக்கோட அம்மாவுமான ஷாலினி வந்து ஒரு அவங்களோட சோஷியல் மீடியாவில் வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்குறப்ப அவ்வளவு ஒரு எனர்ஜியோட அந்த பையன் ஓடி வரான். கிட்டத்தட்ட அவனுக்கும் அந்த பின்னாடி வர மற்றவர்களுக்குமான அந்த டியூரேஷன் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது. அவ்வளவு ஃபாஸ்ட்டாக எடுத்த உடனே பிக்கப் தான், விறுவிறு விறுவிறுன்னு அவ்வளவு ஃபாஸ்ட்டாக போய் அந்த இலக்கை அடைஞ்சிடுறாரு. உண்மையிலே ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டட் அந்த பையன் ஆத்விக்கு. ஏற்கனவே ஃபுட்பாலில் ரொம்ப ஒரு நல்ல பிளேயர். ஃபுட்பாலில் தான் அவன் பெரிய ஸ்கோர் பண்ணுவான்னு பார்த்தா இப்போ ரன்னிங்லேயும் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்கான். அந்த அளவுக்கு அப்பாவை போலவே ஸ்போர்ட்ஸில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. எப்படி அஜித் வந்து நடிப்பை தவிர்த்து கார் ரேஸ் ஆகட்டும், பைக் ரேஸ் ஆகட்டும், ரைஃபிள் கிளப்பில் வந்து ஷூட்டிங் ஆகட்டும், அதே போல் அந்த குட்டி விமானம் சொல்லப்படுற அந்த ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறதாகட்டும், இப்படி பல விஷயங்களை வந்து டேலண்டட். ஏன் குக்கிங்கில் சமையலில் அஜித் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவரோட பிரியாணிக்கு பல பேர் அடிமை. அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக பண்ணக்கூடிய மனுஷன் அஜித். அந்த மாதிரி தான் வந்து அவருடைய மகன் ஆதிக்கும் இன்னைக்கு வந்து ஒரு 3 மெடலை வாங்கி அப்பாவுக்கு பெருமை தேடி கொடுத்துருக்காரு. உண்மையிலே வந்து அங்கே வந்து அவர் ஒரு கப்பு வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார் அப்படின்னாலே மகன் 3 கோல்டு மெடல் வாங்கி அப்பாவுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். அது மட்டுமல்ல, இதோட இன்னும் தொடரப்போகுது வெற்றி. பிப்ரவரி 6ஆம் தேதி அஜித்தினுடைய VidaaMuyarchi படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ 2 படமே நல்லா வந்திருக்கு. அது ரெண்டுமே வந்து பெரிய லெவலில் ரசிகர்கள்ட்ட போய் ரீச் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை ரெண்டு படத்தினுடைய இயக்குநர்களுக்கு இருக்குது, அஜித்துக்கும் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ஸோட இன்னைக்கு ரெண்டு படத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு ஃப்ரீயாக, அதாவது இந்த அவர் சொன்ன ஒரு பேட்டியில் வந்து மகிழ் சொல்லியிருக்காரு, VidaaMuyarchi லேட் ஆச்சு, ஏன் இப்படி பண்ணலை அதுக்கெல்லாம் சொல்கிறப்ப அஜித் வந்து சொன்னாராம், அதாவது வந்து நான் வந்து கார் ரேஸ் போக போகிறேன். ஸோ அந்த கார் ரேஸ் போகிறப்ப ஒரு 100% ஆக்சிலேட்டரை மிதிக்கணும், அப்போ தான் நான் இலக்கை அடைய முடியும். ஒரு 90% ஆக்சிலேட்டர் மிதிச்சா கூட எனக்கு அதில் வந்து பெருசாக முழு திருப்தி ஏற்படாது, நான் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது. ஏன் அந்த 10% அப்படின்னா, இங்கே என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஏதாவது நான் மிச்சம் வச்சுட்டு அங்கே போனேன்னா அந்த கவனம் பூரா எனக்கு இருக்கும். ஐயோ VidaaMuyarchi shooting கொஞ்சம் மிச்சம் இருக்கே, டப்பிங் மிச்சம் இருக்கே, குட் பேட் அக்லியில் சின்ன போர்ஷன் மிச்சம் இருக்கே அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ளே வந்துட்டாலே என்னை நான் முழுமையாக அதில் கொடுக்க முடியாது. ஸோ நான் எல்லா கமிட்மெண்ட்ஸையும் முடிச்சுட்டு, இன்க்ளூடிங் என் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஆக்சிலேட்டரில் காலை ஏறி மிதிக்கிறப்ப தான் என்னோட முழு வேகத்தோட முழு கவனத்தோட அந்த ரேஸில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ரேஸுக்கு போகிறதுங்கிறது ஒரு போருக்கு போகிற மாதிரி தான், திரும்பி வந்தால் தான் நிச்சயம். ஸோ விபத்து இல்லாமல் திரும்பி வந்துட்டால் நம்மளோட ஒரு பெரிய கிஃப்ட்டு, இல்லைன்னா என்ன வேணால் நடக்கலாம் அந்த பந்தயத்தில். ஏன்னா எல்லாத்துக்குமே அதில் ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்லியே அஜித் சொல்லிட்டு போனாராம். என்னை நம்பி படம் போட்ட ப்ரொடியூசருக்கும், என்னை நம்பி 2 வருஷமாக படம் எடுக்கிற இயக்குனருக்கும் நான் எந்த விதத்துலையும் தொந்தரவு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் என்னோட எல்லா கமிட்மெண்ட்ஸையும் முடிச்சுட்டு நான் என்னை முழுசாக ரேஸுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து மகிழ் திருமேனி வந்து ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். ஸோ அப்போ வந்து தெரியுது அஜித்தினுடைய எண்ணம் என்ன, அவரோட மன ஓட்டம் என்னன்னு. ஸோ அந்த அளவுக்கு யாருக்குமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு தங்கமான மனம் படைத்தவர் தான் அஜித். அதனால தான் அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்து மத்திய அரசு கௌரவிச்சிருக்காங்க. அந்த பத்மபூஷன் விருதுக்கு முழுக்க முழுக்க தகுதியானவர் அஜித் அப்படிங்கிறது அவரோட ஒவ்வொரு செய்கையும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து அஜித்தினுடைய மகன் ஆதிக் அஜித் வந்து இன்னைக்கு 3 மெடலை வாங்கி அந்த ஒட்டுமொத்த அஜித் அண்ட் ரசிகர்களுக்கும் சேர்த்து பெருமை தேடி கொடுத்துருக்காரு. அது உண்மையிலே அஜித்துடைய மகன் ஆதிக் ரவிச்சந்திரத்துக்கும் இந்த வெற்றியை வந்து அஜித்துக்கு வந்து அவர் சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அதே போல் நம்மளும் Vijay Talkies சார்பில் ஆதிக் ரவிச்சந்த் நம்மளும் Vijay Talkies சார்பில் ஆதிக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி.